விஜய் ரசிகர்களுக்கு வணக்கம் உச்ச நீதிமன்றத்துல நேற்று திமுக அரசிடம் நீதிபதிகள் வந்து சில கேள்விகள் கேட்டாங்க சொன்ன உடனே உடனே உங்களுக்கு அரசியல் புரிதல் தான் சுத்தமா கிடையாது அப்படின்னு பார்த்தா சட்ட புரிதல்ங்கிறது துளியம் கிடையாது தான் அதுல தெரியுது உங்களுக்கு வந்து சில புரிதல் ஏற்படுத்தணும் அது என்ன அப்படின்னா திமுக வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது தொடுத்த வழக்குகளில் ரெண்டு முக்கியமான வழக்கு இருக்கு அது என்னன்னா ஒன்னு வந்து டான்சி வழக்கு அதாவது அந்த அம்மையார் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் பண்ணி அரசு நிலத்தை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் இரண்டாயிரமாம் ஆண்டுல வந்து ஜெயலலிதா குற்றவாளி அப்படின்னு கீழே வந்து ஸ்பெஷல் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துச்சு அந்த தீர்ப்பு எடுத்து அந்த அம்மையார் வந்து மேல்முறையீடு போனாங்க ரெண்டாயிரத்தி மூணுல உச்சநீதிமன்றத்துல ராஜேந்திர பாபு அவரோட பெஞ்சு அந்த ராஜேந்திர பாபு யாருன்னா ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது நாட்கள் மட்டும் சீப் ஜஸ்டிஸ் இருந்தார் அவருடைய பெஞ்சுக்கு போனப்ப அந்த வந்து அம்மையார் அவர்களுக்கு விடுதலை கொடுத்துட்டாங்க சரியா உடனே என்ன செஞ்சாங்க அப்படின்னா பாத்தீங்களா எங்க அம்மாவை வந்து இனிமேல் யாருமே எதுவுமே செய்ய முடியாது ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக வேற இருக்காங்க இனிமே எந்த எதிர்ப்புமே எங்களுக்கு கிடையாது அப்படின்னு பயங்கரமா அப்ப ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க சரிங்களா வந்து சொத்து குவிப்பு வழக்கு வந்து விசாரணை நடந்துகிட்டே இருக்கு அது வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எல்லாத்துக்கும் தெரியும் அம்மையார் ஜெயலலிதா வந்து பெங்களூர் போயிட்டு திரும்ப தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சரா வந்துருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டப்ப குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெங்களூர் சிறைக்கு போனாங்க சரியா அப்ப சட்டத்திற்கு முன்பு வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவினருக்கு ஜெயலலிதா மேல அபிமானமா அப்படிங்கறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க குற்றம் செஞ்சாங்களா செய்யலையா அப்படிங்கறத முக்கியம் சரியா ஏன் அப்படின்னா நீதித்துறை எப்படி செயல்படும் அப்படின்னு விஜய் ரசிகர்களே கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க அதாவது நம்ம அரசியல் அமைப்புல பிரின்சிபிள் ஆப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் இருக்கு அதுல என்ன சொல்லும் அப்படின்னா நோ மேன் ஷால் பி பனிஷ்ட் அன்ஹர்ட் அப்படின்னு அதாவது அந்த இயற்கை விதியின் தத்துவம் என்ன அப்படின்னா குற்றம் செய்யப்பட்ட அல்லது குற்றம் சாட்டப்பட்ட யாரா இருந்தாலும் அவங்க தரப்பு வாதத்தை கேட்காம அவங்களுக்கு தண்டனை கொடுக்க கூடாது அப்படிங்கறதுதான் சரிங்களா அப்ப ஒருத்தன் குற்றம் செஞ்சிருக்க அவன் தரப்பு வாதத்தை கேட்கும் போது எதிர்த்தரப்பட்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க உடனே பாத்தீங்களா அப்ப வந்து அவங்க கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னு எஸ்கேப் ஆக முடியாது குற்றவாளி இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு ரெண்டாவது பாயிண்ட் நீதித்துறையில ஒரு பிரேஸ் இருக்கு அது என்ன அப்படின்னா ஜஸ்டிஸ் அதாவது நீதி வழங்கும் போது அப்படியே இருக்கக்கூடாது நீதி முறையாக வழங்கப்பட்டதுன்றது மக்களுக்கு தெரியப்படுத்துறது அளவுக்கு இருக்கணும் அந்த சோ வழக்கு விசாரிக்கும் போது ரெண்டு தரப்பையும் கேட்பாங்க நீதி முழுமையா வழங்கணும் அதை வந்து அந்த மாதிரி தான் கையாளுவாங்க இதுதான் விஷயம் இனி அடுத்து இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது விஜய்கிட்ட கேப்பாங்க அதாவது காலையில ஒன்பது மணிக்கு நாமக்கலுக்கு வர்றேன் மதியம் பன்னெண்டு மணிக்கு கரூருக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஒன்பது மணிக்கு நீங்க ஏன் சார் சென்னையில கிளம்புனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பாங்க ரெண்டாவது வந்து உங்களுடைய சேஃப்டியை கருத்துல கொண்டு ஸ்பெஷல் சார்ட்டர்டு பிளைட் பிடிக்கிறீங்க கேரவான்ல போறீங்களே அந்த ரசிகர்களோட சேஃப்டியை பத்தி கவனத்தை எடுத்துக்கிட்டீங்களா பெண்கள் குழந்தைகள்னு ஏழு மணி நேரம் காத்திருக்கிறாங்களே அவங்க தண்ணி குடிக்கல அப்படின்றத பத்திலாம் யோசிச்சு பாத்தீங்களா நீங்க தண்ணி குடிக்கலையே அப்படின்னு அப்படின்னு கேட்பாங்க இதெல்லாத்தையும் தாண்டி நாப்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்களே பெண்கள் குழந்தைகளுமா அந்த இடத்த விட்டு ஏன் ஓடுனீங்க உங்களை நம்பிதானே பாக்க வந்தாங்க ஏன் ஓடுனீங்கன்ற கேள்வி விஜய்கிட்ட கண்டிப்பா கேட்பாங்க அப்ப என்ன சொல்லுவாரு இல்ல இல்ல போலீஸ் தான் எங்களை வந்து போ சொல்லிட்டாங்கன்னு ஒரு பொய்ய சொல்லுவாரா அப்படி சொன்னா அடுத்து நீதிபதி கேட்பார் அப்ப நாளைக்கு போலீஸ் வந்து உங்க கட்சியை கலைக்க சொல்லிட்டா கட்சியை கலைச்சிருவீங்களா விஜய் அப்படின்னு கேட்பாங்க ரெண்டாவது நாளைக்கு தேர்தல்ல போட்டியிடாதீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் சொன்னா அதை செய்வீங்களா விஜய் அப்படின்னு ஒன்னொன்னா கேட்பாங்க இறந்து போனதுக்கு அப்புறம் மூணு நாள் கழிச்சு வீடியோ போட்டீங்களே அதுல வந்து வருத்தமாவது தெரிவிச்சிங்களா அப்ப உங்களுக்கு அது தவறுன்றதே புரியலையா அப்படின்னு இதெல்லாம் கேட்பாங்க அதாவது குற்றம் நடந்த இடத்துல இருந்து நான் ஓடி போயிட்டேன் அப்படிங்கறது சட்டத்தின்படி அது குற்றம் இல்லாம கூட இருக்கலாம் ஆனா மக்கள் மன்றம்னு ஒன்று இருக்கு வருமாண்டியில் நெப்போலியன் சொல்லுவாருல இன்னைக்கு நான் நிம்மதியா தூங்கிருவேன்டா எந்த தப்பும் செய்யல அப்படின்னு அது இருக்கு விஜய் அதை யோசிச்சுக்குங்க அதனால விஜய் ரசிகர்களே இங்க வந்து நாப்பத்தோரு உயிர் போயிருக்கு பெண்கள் குழந்தைகள்னு இறந்து போயிருக்காங்க அதை வந்து பார்க்கணும் ரூல் ஆஃப் லா சட்டத்தின் படி என்ன நடக்குது அப்படிங்கறத பார்க்கணுமே தவிர ரொம்ப சீப்பா விஜய்க்கு ஆதரவுன்ற பேர்ல உங்களுடைய அறியாமையெல்லாம் வெளிப்படுத்தாதீங்க சரியா ஏன்னா விஜய் வந்து இப்ப நீங்க உங்க தரப்பு போய் சிபிஐ கேக்குறீங்கல்ல சிபிஐ விசாரணைங்கிறது அதுவே என்னன்னா அமித்ஷா வந்து உங்களை வலையில பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தாரு சரியா அவர் உங்களுக்கு ஆப்ப வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தாரு இப்ப இதன் மூலமா நீங்களே ஆப்ப கொண்டு போய் கொடுத்து எங்களுக்கு வைங்க அப்படின்னு நீங்க தான் செய்றீங்க இதுல பிரச்சனை உங்களுக்கும் அவங்களுக்கு தான் போயிட்டு இருக்கு இப்ப அதனால வழக்கு அடுத்தடுத்து வரும் தம்பி அந்த விசாரணைகள் எல்லாம் தொடர்ந்து கவனிங்க சட்டம் தான் நிச்சயம் வெல்லும் ரூல் ஆப் லா தான் எப்பயுமே ஜெயிக்கும் நன்றி உங்களுக்கு எவ்வளவு ஒரு இது இருந்தா மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும் ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தொலை ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா அடிக்கடி இந்த டைலாக் மறந்துடுச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேக்கலாமா இதுல அவரு வேற அங்கிள்னு சொல்லிட்டாரு பைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு ஒரு தாய் தாய்மாமான்னு என்ன பண்ணணும்